நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்து யாருக்கெல்லாம் தெரியுமா? தமிழ்நாட்டில் ஒரே வளாகத்தில் பல மின் இணைப்புகள் இருந்தால் அவற்றை ஒன்றாக இணைக்க மின்சார வாரியம் முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் ஒரு இணைப்புக்கு மட்டும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும். அதிமுக ஆட்சியில் வீட்டு உபயோகிப்பாளர்களுக்கு அனைவருக்கும் நூறு யூனிட் விலையில்லா மின்சாரம் வழங்கப்பட்டு வந்தது. ஆட்சி மாற்றத்திற்கு பிறகும் திமுக இந்த திட்டத்தை தொடர்ந்தது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு மின்கட்டணம் உயர்த்தப்பட்ட இந்த ஆண்டும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மின்கட்டண உயர்வு அமலுக்கு வருவதாக அறிவிப்பு வெளியானது. அதாவது தற்பொழுது இரண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு கோடி வீடு மற்றும் குடிசை மின் நுகர்வோரில் ஒரு கோடி நுகர்வோர்களுக்கு மின்கட்டண உயர்வு எதுவும் இல்லை. ஜீரோலிருந்து நானூறு யூனிட் மின் பயன்பாட்டுக்கான கட்டணம் ஒரு யூனிட்டுக்கு நாலு புள்ளி அறுபதிலிருந்து இருபது காசுகள் அதிகரித்து நாலு புள்ளி எண்பதாக உயர்த்தப்பட்டது. நானூற்றி ஒன்று முதல் ஐநூறு யூனிட்டுகளுக்கான கட்டணம் ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் ஆறு புள்ளி பதினைந்து எண்பதிலிருந்து ஆறு புள்ளி நாற்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. ஐநூற்றி ஒன்று முதல் அறுநூறு யூனிட் மின் நுகர்வோருக்கு ரூபாய் எட்டு புள்ளி பதினைந்து கட்டணம் பெறப்பட்ட நிலையில் இப்போது எட்டு புள்ளி ஐம்பத்தி ஐந்தாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அறுநூத்தி ஒன்று முதல் எட்நூறு யூனிட்டுகளுக்கு ரூபாய் ஒன்பது புள்ளி இருபதாக இருந்த மின் கட்டணம் ஒன்பது புள்ளி அறுபத்தி ஐந்தாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த மின்கட்டண உயர்வால் நூறு யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் இதனை மின்சார வாரியம் திட்டவட்டமாக மறுத்தது. நூறு யூனிட் இலவச மின்சாரம் தொடர்ந்து வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இது போன்ற செய்தியை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் எனவும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் ஒருவரின் பெயரில் ஒரே வளாகத்தில் ஒன்றிணைக்கும் மேம்பட்ட மின் இணைப்புகள் இருந்தால் அவற்றை ஒன்றாக இணைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான கணக்கெடுப்பும் பணிகளை தமிழ்நாடு மின்சார வாரியம் தொடங்கியுள்ளது. அதாவது ஒரு வீடு அல்லது வர்த்தக நிறுவனத்தில் இரு மின் இணைப்புகள் இருந்தால் அதை ஒரே மின் இணைப்பாக ஒருங்கிணைந்து அதில் ஒன்று மட்டும் நூறு யூனிட் இலவசமாக கழித்து மின் கட்டணம் செய்யும் புதிய நடைமுறை சென்னையில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதே போல வரும் நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்த மின்வாரியம் முடிவு செய்துள்ளது. மின் இணைப்பு எண்ணுடன் ஆதார எண்ணை இணைக்க வேண்டும். மின்வாரியம் அறிவித்த போதே ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகளை மெர்ஜ் செய்து அதில் ஒரு இணைப்புக்கு மட்டும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு மின்சார வாரியம் செயல்படுத்த இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் தற்பொழுது அது உறுதியாகியுள்ளது. ஏற்கனவே சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு ஆகியவை ஏற்கனவே மக்களை அதிருப்தி உள்ளாக்கியுள்ள நிலையில் தற்பொழுது நூறு யூனிட் இலவச மின்சார திட்டத்திலும் கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு மிகவும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.